Arutperunjothi அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. ஆன்மநேய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, Vallalar உம் அரசியலாக்கப்படுகிறாரா? இந்த கேட்கும் பொழுதே நிறைய பேருக்கு வந்து இந்த தலைப்பை பிடிக்காம கூட போகலாம். இது எதுக்கு இந்த மாதிரி தலைப்பெல்லாம் நீங்கள் பேசுறீங்கன்னு கோபம் கூட வரலாம். ஆனால் நம் அனைவரும் அவசியம் பேச வேண்டிய, சிந்திக்க வேண்டிய, ஆலோசிக்க வேண்டிய ஒரு காணொளி Vallalar உம் அரசியலாக்கப்படுகிறாரா அப்படின்ற பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து வள்ளல் பெருமானுடைய பெயர் நம்ம ஒரு கலோக்கியலாக, அதாவது உலகியலாக சொல்லணும்னா என்ன, எங்கே பார்த்தாலும் அந்த பேர் அடிபடுது அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க. அது சரியான தமிழ் வார்த்தை இல்லாமல் கூட இருக்கலாம். எங்கே பார்த்தாலும் புழக்கத்தில் இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஒரு காலகட்டத்தில் Vallalar னா யாரு, Vallalar ஆனா பெண்ணா, Vallalar ஐ பார்த்து இந்த பொம்பளை சாமி யாரு, வள்ளல் பெருமானார் படத்தை பார்த்து இந்த அம்மணி யாரு அப்படின்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். எப்படி ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தகவல் தொழில்நுட்ப காலம், குறிப்பாக கொரோனாக்கு பின்னாடி, கோவிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த இணையங்கள், இணைய வசதிகள் வரும்போது என்னன்னா எல்லா மூலைகளுக்கும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் எல்லா தகவல் தொழில்நுட்பங்களும் வேகமாக பரவும் பொழுது சன்மார்க்கமும் சேர்ந்து பரவ ஆரம்பிக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா Vallalar னா யாருன்னே தெரியாது, அவர் ஆனா பெண்ணானே தெரியாது. Vallalar னா சோறு போடுவாங்க, அங்கெல்லாம் இந்த Arutperunjothi சொல்லுவாங்களே அதுதானே அப்படின்னு இருந்ததை தாண்டி இன்று இளைஞர்கள் பேசுறாங்க, இளைய சமுதாயம் பேசுது. தமிழ்நாடை தாண்டி கேரளா, அண்டை மாநிலங்களான கர்நாடகா, பெங்களூர், ஆந்திராலையும் பேசப்படுது, வட இந்திய மாநிலங்கள்லையும் பேசப்படுது. வட இந்தியாவில் கூடிய சாதுக்கள், மடாதிபதிகள், துறவிகளும் ஆமா ராமலிங்க சுவாமின்னு ஒருத்தர் இருந்தாராமே தமிழ்நாட்டின் பேசப்படுது. உலகம் முழுவதும் இன்னைக்கு ரஷ்யா மொழியில, மெக்சிகோல, அமெரிக்காவில், உலகமெங்கும் வாழக்கூடிய தமிழர்கள், ஐரோப்பியர்கள் எல்லாருமே பேசப்படுது. அதை தாண்டி இன்றைய அரசியல்வாதிகளும் பேசக்கூடிய காலத்திற்கு வந்துவிட்டது. இது வந்து சரியா தப்பான்னு பார்த்தா ஒரு விதத்துல பார்த்தீங்கன்னா இது சரி. காரணம், Vallalar ன்ற பெயரே தெரியாம இருந்தது. இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் Vallalar Vallalar Vallalar, வடலூர் ஞானசபை அப்படின்ற பேச்சு பரவுது. நல்லா புரிஞ்சுங்க, இதுவும் நன்மைக்கே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன் Vallalar இங்கு அரசியலாக்கப்படுகிறார்? நீங்க அரசியலாக்கப்படுகிறார் அப்படின்ற வார்த்தையை தவறா புரிஞ்சுக்கூடாது. இப்ப நம்ம பொதுவா நம்ம ரெண்டு பேர் பேசிக்கிறோம் நண்பர்கள், டே என்னடா பொலிட்டிக் பண்றியா, அரசியல் பண்றியான்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு உலகியலா பேசக்கூடியது. அரசியல் அப்படின்றது நான் நீங்க என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வாழக்கூடிய நாடு என்பது இந்திய ஜனநாயக நாடு.
நம்ம என்னதான் பேசினாலும் என்னதான் பண்ணாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட யாரோ ஒரு மனிதர் தான் என்ன பண்றாரு, மக்களுக்கு தேவையான சேவைகளை செய்யக்கூடிய இடத்துல தான் நம்ம அரசியல் அமைப்பு, சட்ட திட்டங்கள் எல்லாமே இருக்கு. நீங்க ஆன்மீகவாதியா இருந்தாலும் சரி, யோகியா இருந்தாலும் சரி, உலகியலே வேணாம்னு சொல்லக்கூடியவங்க, உலகியல் வாசமே வேணான்றவங்க ஒதுங்கி வாழலாம். நீங்க சன்மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்க Jeevakarunyam இருக்கு, தொண்டு இருக்கு, உலகியல் பணிகளும் இருக்கு, ஆன்மீகம் இருக்குன்றப்ப என்னன்னா இங்க மக்களோட மாற்றங்கள் அப்படின்றது வந்து இங்க அரசியல் வந்து தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல இருக்குது. நம்ம உலகியலா கீழே பேசக்கூடிய அந்த அரசியலை தாண்டி அரசியல் என்ற அமைப்பை பத்தி நான் சொல்ல வரேன். இங்க ஏன் வள்ளல் பெருமானாரை பத்தி பேசுறாங்க? எத்தனையோ ஞானிகள், மகான்கள், யோகிகள்லாம் இருந்த பூமி, அவங்கள பத்தியெல்லாம் ஒரு புனிதர்களா அவங்கள வணங்குற இடத்துல மட்டும் வச்சுக்கிறாங்க. நம்ம வள்ளல் பெருமானாரை வணங்குறாங்க, புனிதமா கருதுறாங்க. அதை தாண்டி ஏன் வள்ளல் பெருமானாரை ஒரு அரசியல் முன்னோடியை இன்னைக்கு எல்லாருமே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டுல கூட எல்லா கட்சியும் பேச ஆரம்பிச்சாச்சு. ஏன் ஏன் அப்படின்றத நம்ம சிந்திக்கணும். இது தேவையான்னு கூட நிறைய பேர் இதெல்லாம் தேவையில்லைங்கன்றாங்க. நம்ம அப்படிலாம் யோசிக்க முடியாது. காரணம் என்ன தெரியுங்களா? நிறைய ஞானிகள், நிறைய மகான்கள் இருந்தாங்க. அவங்க பேசியது என்ன அப்படின்னா, இந்த உலகியல் என்பது ஒரு சாக்கடை, இது தேவையே கிடையாது. இது வந்து இந்த பூமி என்பது ஒரு மாயை, இது பொய், இது தேவையே இல்லை, அதை தூக்கி போட்டு போய் எங்கேயாவது உட்காந்து இறைவனை அடையிற வழியை பாரு அப்படின்னு அது வெறும் வெறும் கடவுள், அந்த துறவு தத்துவங்களை பேசியது. அப்படிதான் இருக்கு. ஆனா அதை தாண்டி இன்று பார்த்தீங்கன்னா வள்ளுவர் எல்லாருமே எடுப்பாங்க. காரணம், வள்ளுவர் ஆன்மீகத்தையும் பேசுறாரு, ஒழுக்கத்தையும் பேசுறாரு, சமுதாய அக்கறையையும் பேசுறாங்க, சமுதாய ஒழுக்கத்தையும் பேசுறாங்க. அந்த வகையில வள்ளல் பெருமானார் ஆன்மீகத்தையும் பேசுகிறார், அருளியலையும் பேசுகிறார். இறைவன் ஒன்று என்கிறார், இறைவனுக்கு உருவம் இல்லை என்கிறார், சாதி மதம் சமயம் வேண்டாம் என்கிறார். உடனே நம்மள என்ன பண்ணிட்டாங்க, சாதி மதம் சமயம் இல்லைன்ட்டாருப்பா, அவர் ஒரு நாத்திகவாதி, இவங்க வேணுமனே ஒரு ஆன்மீகவாதியை கட்டமைக்கிறாங்க. இங்க என்ன ஒரு விஷயம் தெரியுங்களா, யாராவது புரட்சி பேசிட்டா சரி, யாராவது சமூக சீர்திருத்தம் பேசிட்டா அவன் வந்து நாத்திகவாதியா இருக்கணுமே தவிர ஆத்திகவாதியா இருக்கக்கூடாது அப்படின்றது ஒரு சமீபத்துல நம்ம கட்டமைச்சிட்டோம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. எத்தனையோ அருளாளர்கள், எத்தனையோ சித்த புருஷர்கள் ஆன்மீகத்தையும் வலியுறுத்தினார்கள். ஆன்மீக பெயரில் இருந்த மூட நம்பிக்கையிலையும் வலியுறுத்தி இடது கையால் ஓங்கி அடிச்சிருக்காங்க. 18 சித்தர்கள் கூடிய ஒரு சித்தர் தான் சிவவாக்கியர். அவர் பேரே சிவவாக்கியர். அவர் என்ன சொல்றாரு, நட்டக்கல்லை தெய்வம் என்று 4 புஷ்பம் சாத்தியே என்னடா பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேட்கிறாரு. கடவுளை பத்தியும் பேசுறாரு, ஆன்மீகத்தையும் பேசுறாரு, நீங்க என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்கன்ற கேள்வியும் கேட்கிறாங்க. அப்ப என்னமோ சமூக சீர்திருத்தம் என்னமோ இப்ப வந்ததா பேசிட்டு இருக்கிறோம். என்றைக்கு ஆதியில நாகரிகம் தோன்றியதோ அன்றையிலிருந்து ஒன்று இருக்கு, ஒன்று இல்லை, ஒன்று உண்மை பொய்ன்ற வாதம் இருந்து கொண்டே தான் இருக்கும். அப்படி வகையில வள்ளல் பெருமானார் இன்னைக்கு ஏன் அரசியல்வாதிகளாகவும் பேசப்படுறாரு, ஏன் கையில் எடுக்கிறாங்கன்னா, வள்ளல் பெருமான் ஆன்மீகத்தை பேசுகிறார், கடவுள் ஒன்று, உருவம் எல்லாம் பேசுறார். ஆனா அதோட சேர்த்து ஆன்மீகம் பேசிய வள்ளல் பெருமான் அறிவியல் பேசுகிறார். அணுவை பிளப்பதை பற்றி பேசுகிறார், அணுவு கூறுகளை பற்றி பேசுகிறார், அணு எத்தனை அணு இருக்குன்னு பேசுகிறார், வைத்தியம் பேசுகிறார். தெரியுங்களா? வைத்தியத்துல செத்தவனை எழுப்பக்கூடிய மூலிகையை பற்றி பேசுகிறார், என்றும் இளமையோடு இருக்கக்கூடிய மூலிகைகளை பற்றி பேசுகிறார். எத்தனை விதமான ரத்தம் நம்ம உடம்புல ஓடுது, எத்தனை நாடி இருக்கு, எத்தனை நரம்பு இருக்கு, எத்தனை செல்கள் இருக்கு, எத்தனை அணுக்கள் இருக்குன்னு மருத்துவத்தை பேசுகிறார். விஞ்ஞானத்தை பேசும்போது பஞ்சபூதங்களை பிரிச்சு பேசுகிறார். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தை பேசுகிறார், அண்டங்களை பேசுகிறார், பிரபஞ்சங்களை பேசுகிறார். அதே வள்ளல் பெருமான் என்ன பண்றாரு? சமுதாயத்தை பார்க்கிறார். இந்த சாதி மதம் எவ்வளவு கொடுமை பண்ணிருக்குன்னு பார்த்து அதை சாடி சாடி பாடுறார். அதே நேரம் மனிதர்கள் வறுமையிலும் பஞ்சத்திலும் இருக்கக்கூடியவர்களை பார்த்து கண்களில் ரத்தம் வடிகிறது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், ஈடின் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சு இளைத்தோர் தமை கண்டே இளைத்தேன்னு சொல்றார். வீடுதோறும் அயர்ந்து பசியராத வெற்றரை கண்டு உளம் துடித்தேன்றார். அப்போ ஒரு ஏழைக்காக இறங்குறார், ஒரு பயிரை கண்டு வாடுறார், வைத்தியம் பேசுறாரு, விஞ்ஞானம் பேசுறாரு. அதே வள்ளல் பெருமான் என்ன பண்றாரு? நாத்திகம் பேசிய நாக்கு நாரியம் உடை நாக்குன்றார். சாதி மதம் சமயம் பொய்ன்னு சொல்றாரு. நம்ம எல்லாருமே பாருங்க, இப்ப நம்மக்கிட்ட இப்ப தமிழகத்துல பாருங்க ரெண்டு, ஒண்ணு மதம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா உடனே நாத்திகம்னு போயிடுவாங்க. மதத்தையும் வேணாம்ன்றாரு, சாதி மதம் சமயமும் வேணாம்ன்றாரு, அடுத்து நாத்திகமும் வேணாம் போங்கடான்ட்டாரு. நாத்திகம் பேசிய நாக்கு நாரியம் உடை நாக்குன்றார். அப்ப இது என்ன புதுசா இருக்குன்னா, இது ரொம்ப புதுசு. சாதி மத சமயமும் வேணாம், நாத்திகமும் வேணாம், அருளியலை நாட்டுகிறார். அடுத்து ஆதியில் நம்ம பெரியவங்க தமிழர்கள் சொன்னாங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நம்ம திருவள்ளுவர் நம்ம பெரியோர்கள் சொல்லியதை வள்ளல் பெருமான் மறுபடியும் எடுத்துட்டு வர. இன்னைக்கு நம்ம எல்லாம் சமத்துவத்தை பத்தி பேசுறோம், சமூக நீதியை பத்தி பேசுறோம், சகோதரத்துவத்தை பத்தி பேசுறோம், மனிதன் எல்லாம் ஒண்ணுன்றோம். வள்ளல் பெருமான் மனித நேயத்தோடு நிற்கவில்லை, ஆன்ம நேயத்தை பத்தி பேசுறாரு. இன்னைக்கு மனிதனுக்கு மனுஷன் ஆதரவு கொடுக்கணும், மனிதனுக்காக குரல் கொடுக்கிறோம். ஆனா நம்ம எத்தனை கோழி ஆடு மாடுகளை உணவுக்காக கொன்று சாப்பிடுகிறோம். அந்த உயிர்களுக்கு யார் குரல் கொடுப்பது? அந்த உயிர்களுக்காகவும் குரல் கொடுக்கிறார். நீங்க வள்ளல் பெருமானாரை பார்த்தீங்கன்னா யோகம் பேசுறாரு, ஆன்மீகம் பேசுறாரு, ஞானம் பேசுறாரு, தத்துவம் பேசுறாரு, வேதாந்தம் பேசுறாரு, சித்தாந்தம் பேசுறாரு, வைத்தியம் பேசுறாரு, விஞ்ஞானம் பேசுறாரு, அணு விஞ்ஞானம் பேசுறாரு, சமூக சீர்திருத்தம் பேசுறாரு, உலகத்தில் நடக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை பார்த்து கண்ணீர் வடிக்கிறாரு. அடுத்து இதுவரைக்கும் அந்த அனைத்து தத்துவங்களும் மதம் மதம் கடந்த அனைத்து தத்துவங்களும் மரணத்தை ஏற்றுக்கொண்டது. ஆனா வள்ளல் பெருமான் சொல்றார், மரணம் என்பது இயற்கை கிடையாது, செயற்கை. மனிதன் அவன் செய்யக்கூடிய தவறுனாலதான் சாகரன்னு சொல்லி ஒரு புது சப்ஜெக்ட். இது எங்கிருந்து வந்தது? நம்மளுடைய தமிழர் திருநெறியிலிருந்து வந்தது. 18 சித்தர்கள் சாகா கல்வியை பத்தி பேசுறாங்க. நம்ம மாணிக்கவாச சுவாமிகள் பேசுறாரு, திருமூலர் பேசுறாரு, நம்ம திருவள்ளுவர் பேசுறாரு. நடுவுல இதெல்லாம் நம்ம மறந்துட்டோம், மறைச்சிட்டோம். வள்ளல் பெருமான் மறுபடியும் மீட்டு கொண்டு வந்து இந்த சாகா கல்வியை பத்தி பேசுறக்கூடிய வள்ளல் பெருமான் என்ன பண்றாரு? அரசியலும் பேசுகிறார்.
கருணையிலா ஆட்சி கடுகி ஒழிக, அருள் நயந்த சன்மார்க்கர் ஆள்க. இங்க யாருப்பா ஆளணும்? இறைவனை அண்டண்டத்தையும் இறைவன் தான் ஆள்றாரு. நம்ம இங்க யார் தான் ஆண்டாலும் சரி, யார் தான் தலைவர்னாலும் ஒரு நாள் எல்லாம் செத்து தான் போக போறான் இல்லைங்களா? எப்பேற்பட்ட பெரிய பெரிய மண்ணெல்லாம் ஆண்டு போனா இன்னைக்கு அவன் இருக்கிற இடமும் தெரியல, அடையாளமும் தெரியல. இதை நம்மளாம் எல்லாருமே மனசுல வச்சுக்கணும். அப்போ உலகியலா பார்க்கும்போது யார் இந்த மக்களை ஆள வேண்டும் என்றால் கருணையில்லா ஆட்சி கடுகி ஒழிக. கருணையில்லாத ஆட்சியெல்லாம் அழிஞ்சு போட்டான்ட்டாரு. அருள் நயந்த சன்மார்க்கர் ஆள்க. இன்னொரு அற்புதமான ஒரு அரசியல் பேசுறார் தெரியுங்களா? ஒரு ஒரு அரசியல்வாதிகளும் ஒரு ஒரு அறிஞர் பெருமக்களும் இந்த வார்த்தையை கேட்கணும். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும், ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமை உளராகி உலகியல் நடத்தல் வேண்டும். எப்பேற்பட்ட விஷயம் தெரியுங்களா அது? இது திரும்பி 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 கேட்கணும். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமை உளராகி உலகியல் நடத்தல் வேண்டும். நீங்க ஒரு ஒருத்தர் Thiruarutpa படிச்சு பார்க்கணுங்க. தமிழ் அறிஞர் பெருமக்கள், வைத்தியம், ஆன்மீக அனைவரும் அந்த Thiruarutpa எடுத்து படிச்சு பாருங்க. அனைத்துக்குங்க அரசியலும் பேசியிருக்காரு. இனி வருங்காலத்துல மனுஷனை மட்டும் சமமா கிடையாது. நீங்க இருக்கக்கூடிய புல்லு பூண்டு செடி கொடி மரம், நீ பார்க்கக்கூடிய கோழி மீன் ஆடு அனைத்துக்கும் இங்க வாழ உரிமை உண்டு. அதுகளை கொல்ல உனக்கு யார் உரிமை கொடுத்தா? ஆனா பழக்க தோஷம்லாம் நம்ம எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இதுகளை தாண்டி மனிதனுக்கான ஆன்மீகத்தையோ அரசியலை மட்டும் ஐயா வள்ளல் பெருமான் பேசல, அனைத்து உயிர்களுக்குமான ஒரு அருளியலையும் வாழ்வியலையும் வள்ளல் பெருமான் பேசுறார். அதனால வள்ளல் பெருமான் அரசியல் ஆக்கப்படுவது என்பது காலத்தின் கட்டாயம், அதை தவிர்க்க முடியாது. இனி வருங்காலம் வள்ளல் பெருமானின் காலம். வள்ளல் பெருமான் அருளிய சுத்த சன்மார்க்க காலம் தொடங்கிவிட்டது. அனைத்து சாதி மத சமயங்களும் ஒளிந்து, இந்த நாத்திகங்களும் ஒளிந்து, தூய்மையான அருளியல் வரக்கூடிய காலம் வந்துவிட்டது. அதற்கு இன்னும் சில ஆண்டுகள், பல ஆண்டுகள் ஆகலாம். ஆனால் அந்த வேலை தொடங்கிருச்சு. அதனால வள்ளல் பெருமான் அரசியல் ஆக்கப்படுவதை தவிர்க்க முடியாது. ஆனா எது தவறு அப்படின்னா, வள்ளல் பெருமான் தத்துவம் சார்ந்து நம்ம எவ்வளவு வேணாலும் விமர்சிக்கலாம். ஆனா சமீபத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர், குறிப்பா அந்த திராவிட கழகங்கள் இருக்கக்கூடியவங்க, வள்ளல் பெருமான் இறந்துட்டாரு, மனநலம் பாதிச்சுட்டாங்க, அவரோட சாதி மதஸ்தெல்லாம் சமய மறுப்பெல்லாம் ஏத்துக்குருவோம், ஆனா நாங்க இதை மட்டும் ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லலாம். சரி, இப்போ இது கூட தப்பானா ஏத்துக்கிறது ஏத்துக்காது அவங்க விருப்பங்க. ஆனா யாரையும் நம்ம கட்டாயப்படுத்த முடியாது. ஆனா மிகவும் தரக்குறைவாக விமர்சிக்கிறீங்க பாருங்க, அதுதான் தவறு, அதுதான் மிகப்பெரிய தவறு. அதை விட்டு விட்டு நீங்க ஆரோக்கியமா வள்ளல் பெருமான்ட்ட இருந்து உங்களுக்கு என்ன பிடிக்கும், இப்ப புலால் மரத்துல எங்களுக்கு பிடிக்காதா, என்ன பிடிக்குமோ எடுத்துட்டு போய் பேசுங்க. அந்த வகையில வள்ளல் பெருமானார் போகட்டும். ஆனா வள்ளல் பெருமானார் நீங்க நினைக்கலாம், நம்ம வள்ளல் பெருமானார் நம்ம மாத்திரலாம், வள்ளல் பெருமானார் அப்படின்னு நம்ம வகையில கொண்டு வந்துடலாம்னு. வள்ளல் பெருமானாரை வச்சு நீங்க அரசியல் பண்றதா நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா உங்க எல்லாருக்கும் தெரியாது, உங்களை எல்லாம் வச்சுதான் வள்ளல் பெருமான் அரசியல் செஞ்சுட்டு இருக்காரு. இதை மறந்துடாதீங்க. வள்ளல் பெருமானாரை போய் பாருங்க, Thiruarutpa வெடிச்சு படிச்சு பாருங்க, வடலூர் போங்க. வள்ளல் பெருமான் கூறிய சன்மார்க்கம், வள்ளல் பெருமான் கூறிய நன்மார்க்கம், நித்தியமான மார்க்கம். அதை நாம் மாற்ற நினைக்க வேண்டாம். நாம் மாறி அதனுடன் சேருவோம். Arutperunjothi ஆண்டவரின் அருளை பெறுவோம். அனைவருக்கும் இந்த காணொலியை பகிரவும். நன்றி, வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.